Hi everybody, overseas மட்டும் இல்ல, ஆல் ஓவர் இந்தியாவிலையும் ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்ட் படைச்ச கூலி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாரா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. Sun Picture 151 crore record breaking Coolie அப்படின்னு தெரிவிக்க விட்டாங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இவங்க வீக்கெண்டு அந்த வசூலை தான் அவங்க அறிவிப்பாங்க. ஆனா இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காக்காங்க வயிற்றுச்சல்ல நெகட்டிவ் ரிவ்யூஸ்ல பரப்புனாங்க அப்படின்றது உங்களுக்கே தெரியும். நான் காலையில வீடியோ சொல்லியிருந்தேன், கண்டிப்பா சன் பிக்சர் அவங்களுக்கெல்லாம் மூஞ்சில கரிய பூச்சிரா போல ஒரு பதிலடி கொடுப்பாங்க அப்படின்னு. ஆனா அற்புதமான ஒரு அதிர்ச்சி, ஒரு ஷாக் கொடுப்பாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இதை பாருங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் முதல் நாள் வேர்ல்டு வைட் 151 crore அப்படின்றத. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா லியோ அவங்க சும்மா போஸ்ட் அடிச்சு தான் பண்ணாங்க, அது உண்மையான வசூலே கிடையாது. அதவே பீட் பண்ணிட்டாரு தலைவர். இவங்க என்னதான் வடை சுட்டாலும் சரி, அந்த வடையும் பீட் பண்ணி போயிட்டு இருக்காரு. அதுதாங்க தலைவர். தலைவருடைய படத்துக்கு வசூல கம்மியா தான் சொல்லுவாங்க, அது ஏன் என்றது உங்களுக்கே தெரியும். ஆனா அப்படி இருந்தாலும் சரி, அவருடைய வசூல் தான் இன்னைக்கு எல்லாம் உச்சத்துல இருக்கு. தலைவருடைய படம் தான் இன்னைக்கு எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா அதிகமா வசூல் செய்த படமா இருந்தாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படமா தான் இருக்கு. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா 500 கோடி இப்போ ஜெயிலரா இருக்கட்டும், கபாலியா இருக்கட்டும், 2.0வா இருக்கட்டும், இப்போ கூலியா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து தலைவருடைய படங்கள் தான். வேற எந்த படமும் 500 கோடி வசூல் பண்ணல, அதுதான் உண்மை. ஏன் எந்த நடிகரும் 300 கோடியே மேல தாண்டல அப்படின்றதுதான் உண்மை. மற்றதெல்லாம் அவங்க வடை சுட்டு பொழப்ப நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஒரு காலகட்டத்துல வடையெல்லாம் ஊசடிச்சு போச்சு, அதனால விட்டுட்டு ஓடிட்டாங்க, அதுதான் உண்மை. எது எப்படியோ இப்போ தலைவருடைய கூலி படம் சாதனைக்கு மேல சாதனை படைச்சிட்டு இருக்கு. ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்ட் அப்படின்னு நான் சொல்லங்க, அந்த படத்தை எடுத்த படக்குழு சன் பிக்சர் அதிரடியா இப்ப அறிவிச்சிருக்காங்க. இப்போ பாத்தீங்கன்னா ஓவர்சீஸ்ல அடிச்சு அண்டர்வியரோட ஓட விட்டுருக்காரு வார் 2 அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்படி ஒரு டாமினேஷன் பண்ணுவார்னு யாருமே எதிர்பார்த்திருக்க முடியாது. ஆனா நான் சொன்னேன் இது நடக்கும் அப்படின்னு. நீங்கெல்லாம் அப்ப இது தமாசு தமாசு அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா இது எவ்வளவு பெரிய மாசுன்றது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நினைச்சிருக்கும் பாருங்க, ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்டு ஓவர்சீஸ்ல மட்டும் 8.75 பிளஸ் மில்லியன், இதோட அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. இது யார் சொல்றாங்க? சன் பிக்சர். இதை நினைச்சிருக்க பாருங்க. இதெல்லாம் வந்து தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். மற்ற நடிகர்கள்லாம் செய்வாங்க, வடை சுடுவாங்க. அப்புறம் அதுல நிறைய இருக்கு ப்ராக்ஸி புக்கிங், அதாவது ப்ரொடக்ஷனே அவங்க காசு கொடுத்து டிக்கெட் வாங்கிக்குவாங்க. அதாவது விஜய் டைரக்டா சொல்றேன், விஜய் படங்கள்ல அப்படிதான் நடக்கும். அப்புறம் ஸ்கேம், பொய்யான அந்த வசூல் சாதனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் அடிச்சு விட்டுவாங்க. அந்த மாதிரி நிறைய புது புதுசா கண்டுபிடிச்சாங்க. ஓகேங்களா? ஆனா தலைவருக்கு வந்து எல்லாமே பாத்தீங்கன்னா ஆர்கானிக்கா தான் நடக்கும். அவரு எதுவும் ஏமாற்ற தேவையில்லை, அவருக்கு அந்த பேரு புகழம் தேவையில்லை, அவருக்கு வந்து இல்லாத காசும் கிடையாது. இன்னைக்கு அவரு இப்படி ஓடி ஓடி உழைக்கிறாருன்னா யாருக்காக? ரசிகர்களுக்காக. ரசிகர்களை திருப்திப்படுத்தணும், ரசிகர்களை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு. 75 வயசுல அவரு இந்த மாதிரி உழைக்கணும்னு அவருக்கு தலையெழுத்தா என்ன? அவரு ரசிகர்களை என்னால முடிஞ்சதை நான் செய்யறேன், ரசிகர்களை ஏமாத்தாம சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருக்காரு. ஆனா இங்க இருக்கிற ஒரு நடிகருடைய கூட்டம் எல்லாம் உலகமே கொண்டாடுது கூலி படத்தை. நீங்க போய் பார்க்கலாம். நீங்க என்ன நம்மளாம் போய் நீங்க ஹிந்தி ரிவ்யூ பாருங்க, அதே மாதிரி பாத்தீங்கன்னா தெலுங்குல ரிவ்யூ பாருங்க, கன்னடாவில போய் ரிவ்யூ பாருங்க, ஏன் வேர்ல்டு வைடு ஓவர்சீஸ்ல ரிவ்யூ பாருங்க, எல்லாம் தூக்கி வச்சு கொண்டாடுறான் தலைவரை. ஆனா இங்க எல்லாரும் நல்லா தான் சொல்றாங்க. அந்த பர்டிகுலரா விஜய் ரசிகர்களுக்கு மட்டும் இந்த படம் பிடிக்கல. ஏன்னா படம் நல்லா இருக்குது அதனால பிடிக்கலையா அப்படின்னு கேட்டா ஆமான்றான். இந்த மாதிரி தற்கொலையெல்லாம் வச்சு விஜய் அண்ணா என்னத்தான் செய்ய போறாருன்னு தெரியல. சரி பாப்போம் எது எப்படியோ. இப்ப சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் 8.75 மில்லியன் டாலர் வசூல் பண்ணியிருக்கு ஓவர்சீஸ்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா 4.5 மில்லியன் மட்டும் நார்த் அமெரிக்கால மட்டும் அவ்வளோ தெறிக்க விட்டுருக்காரு. இன்னைக்கும் தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க தலைவருடைய கிரேஸ் எப்படி இருக்கு அப்படின்னு. இங்க என்னடான்னா இவங்களுக்கு ஒரு நடிகர், ஒரு 75 வயசு உள்ள நடிகர், அவர் எழுந்து நின்று நடிக்கிறாரு, ஆடுறாரு, ஓடுறாரு. இதெல்லாம் பார்த்து விஜய் அண்ணா கத்துக்க சொல்லுங்க. என்னமா மாசா தெறிக்க விட்டுட்டு இருக்காரு. அதை விட்டுட்டு மத்தவங்க புகழுக்கும் பேருக்கும் ஆசைப்பட்டு அவங்கள கொச்சப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும்னு நினைக்காது. இருந்தாலும் அந்த வயித்தெரிச்சல் இருக்குதான். ஒரு 75 வயசு மனிதர் இப்படி அதிர வைக்கிறாரு அப்படின்னு கதறுங்கடா கதறுங்கடா. படத்தை பார்த்துட்டு எல்லாருமே திருப்தியா போயிட்டு இருக்காங்க. எல்லாரும் சந்தோஷம். தேட்டர்ல பாத்தீங்கன்னா யாரும் சீட்ல உட்காரவே இல்லை, கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வராங்க. அப்படி அற்புதமா சந்தோஷமா ஆடி பாடி ஒரு படத்தை எப்படி கொண்டாடணும் அப்படின்னு நீங்க அந்த வீடியோவை பாருங்க. பாருங்க, இது தேட்டருக்கு உள்ள நான் இப்போ இந்த போட்டோஸ் தான் போட்டிருக்கேன். நீங்க இதை பாருங்க, எப்படி டான்ஸ் ஆடி கொண்டாடி மகிழ்ந்துட்டு இருக்காங்க. யாருமே சீட்ல உட்காரலங்க, அப்படி கொண்டாடிட்டு இருக்காங்க, தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. இங்க என்னடான்னா ஒரு நடிகருடைய ரசிகர்கள் புலம்பி தள்ளிக்கிட்டு வயித்தெரிச்சல்ல நல்லா தெரியுது, வயிறு எரியத்துல. உங்களுக்கு என்னன்னா வயித்தெரிச்சலுக்கு மறுநாள் தான் உங்களுக்கு கொடுக்கணும், அதை தடவிக்கிட்டு படுக்கடா. இந்த வீடியோ நீங்க முழுசா பார்க்கணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல நினைக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.